தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை கோஆப்டெக்ஸோட தலைமை அலுவலகம்.
மிஸ்டர் மேனேஜர், நான் சகாயம் பேசுகிறேன்.
சார் சொல்லுங்கள் சார்.
நாளைக்கு அருப்புக்கோட்டை பகுதியில் இருக்கிற நெசவாளர்கள் வீடுகளில் ஆய்வு நடத்த வரேன், கொஞ்சம் தயாராக இருங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
அரையாடை உடுத்திய மனிதர் கதராடையை நெய்து விடுதலை போராட்டத்தை ஆரம்பிச்ச நாடு தான் நம்ம நாடு. அந்த நாட்டில் ஆடை நெய்யும் நெசவாளி ஒருத்தர் வீட்டுக்கு திரு சகாயம் அவர்கள் போயிருந்தபோது என்ன நடந்ததுன்றது தான் இப்போ சம்பவமாக பார்க்க போகிறோம்.
ஐயா வாங்கய்யா, உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். என் வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷங்கய்யா.
பரவாயில்லையா, நானும் ஒரு விவசாயியோட மகன்தான். நீங்கள் நெசவு தொழில் பண்ணுறீங்க. ரெண்டுமே தேசத்தின் ரெண்டு கண்கள்னு காந்தியே சொல்லியிருக்காரு. வீட்டில் நீங்கள் மட்டும்தான் சேலை நெய்றீங்களா?
ஆமாங்க ஐயா, என் மனைவி நூல் சுத்துறதுன்னு கொஞ்சம் ஒத்தாசையாக இருப்பா.
உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஒரு சேலை நெய்யறதுக்கு நீங்கள் 18,000 முறைக்கு மேலே கை காலை ஆட்டி வேலை செய்யணும். பிடெக் படித்த பட்டதாரிகளால் கூட உங்கள் தொழில்நுட்பத்தை கற்றுக்க முடியாது. அவ்வளவு சிறப்பான வேலை செய்கிறீங்க. உங்களுக்கு அரசாங்கம் எவ்வளோ கூலி கொடுக்குது?
ஐயா, ஒரு நாளைக்கு 88 ரூபா வரைக்கும் எனக்கு கிடைக்கும். என் மனைவிக்கு 50 ரூபா கிடைக்கும். குடும்பத்தை நடத்துறதுக்கு ஏதோ சரியா இருக்குதுங்க ஐயா.
ரொம்ப பெரிய வருமானம் தான். மேனேஜர் இங்கே வாங்க.
சார், எனக்கு ஒரு நாளைக்கு 1500 ரூவா வரைக்கும் சம்பளம் வருங்க சார்.
உங்கள் சம்பளம் என்ன? ஏடி நீங்கள் இங்கே வாங்க. உங்கள் சம்பளம்?
சார் ஒரு 1000 ரூபா வரும் சார்.
உங்களுக்கு மேலே இருக்கிற என் சம்பளம் உங்களை விட பல மடங்கு அதிகம். ஆனால் நமக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க ராத்திரி பகல்னு பார்க்காம உடம்பு தேய உழைக்கிற இந்த நெசவாளிக்கு சம்பளம் வெறும் 88 ரூபா. இதை விட இந்த நாட்டுக்கு கேவலம் ஏதாவது இருக்க முடியுமா? சுதந்திரம் வாங்கி இவ்வளோ வருஷமா ஏன் நெசவாளி வாழ்க்கை தரம் உயரலன்னு புரியுதா? வர அதிகாரிங்கெல்லாம் அவங்களுக்கு தேவையான வசதிகளை அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறாங்க. பாடுபட்டு கஷ்டப்படுற நெசவாளியை தெருவில் விட்டுட்டீங்க. என்னைக்கு இந்த நெசவாளி எனக்கு இணையா சம்பளம் வாங்குறாரோ அன்னைக்கு தான் இந்த நாடு உருப்படும். இன்னைக்கு இந்த நெசவாளி வீட்டில் குடிச்ச மோர் கூட கசப்பா இருக்கியா? நான் கிளம்புறேன். டிரைவர் வண்டி எடு.
சரிங்க, புறப்படுங்க.
அரையாடை உடுத்தின மனிதரை தேசப்பிதான்னு கொண்டாடுற நம்ம நாட்டில் ஆடை நெய்யும் நெசவாளி இன்னும் அரை வயிறு கஞ்சிக்கு போராடுறான்ற வருத்தத்தோட தான் அன்னைக்கு கிளம்புனாரு சகாயம் அவர்கள்.